நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தர் நாரதர் மகாமுனி வந்திருக்கிறாரம்மா.
அழைத்து வாருங்கள்.
சுவாமி சாமி சாமி வாருங்கள் சாமி. வந்து விட்டார் சாமி நாரதர். வரவேற்பு.
ம். வருக வருகவே வணக்கங்களே,
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியனை எல்கு வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வரு
வருக வருகவே வணக்கங்களே,
வணக்கங்களே. சுத்துங்க.
சொத்து
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையானும் தெளிவான உளம் வந்த
இசை நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முகம் வளம் யாவும் நலம் வந்த
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்,
மாநிலம் அவன்
மாநில தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியை மாற்றியமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
திருமுருகன் குடிக்கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடிகொண்ட திணைப்புடத்திலே என்னை பார்க்க அருள் தந்து வளம்
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்,
உயர்ந்தோறும் உன் பாதம் தினம்
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்த்
ஆனந்த பெருகட்டும்.
ஆசைகள் பெருகட்டும்.
அறியாத சிறியாலை சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே
வணக்கங்களே.
நீர் இங்கிட்டு இழுக்கிற, இவன் இங்கிட்டு இழுக்கிற, ஆக மொத்தத்துல பனியனை கிழிச்சு விட்டியே.
நான் நல்ல ஆசைகளை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி வை.
மாதர்க்கிதம் கவி வணக்க சால வணக்கம் குருநாதருக்கு நீதி ஒரு ஆசாரம் முன்பே நேர்ந்தற்கு போதிர வாசகம் பைக்கு.
சாமி.
சாமி சாமி கொஞ்சம் மைக்கை தள்ளி வை.
அதாவது நாடகத்துறையிலே எனக்கு தெரிய சின்ன சின்ன கலைவாணர்னு பட்டம் வாங்கினது பி கே தன்ராஜ் அவர்கள் தான்.
சின்ன கடைவாளர்
திரைத்துறையிலே விவேக் அவர்கள், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் விவேக. அதே மாதிரி சின்ன கலைவாணருங்கிற பட்டம் உங்களுக்கு கிடைச்சனா உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எனக்கு மட்டும் கிடையாது, ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் உண்மையாக உங்களை பிடிக்கும். என்ன காரணம்னா, அருமையான நகைச்சுவை, அழகாக பேசுவீங்க, மக்கள் மத்தியிலே கரகோஷம் வாங்கிட்டீங்க. உங்களுடைய பணியை தாங்களும் கவனித்து விட்டீர்கள். இங்கே நடனமாதர் வந்திருக்கக்கூடிய ராணிஸ்ரீ அவர்களும் இருவரும் சேர்ந்து பணியை சிறப்பாக நடத்தினீர்கள். ஏன்னா காலம் கண்டு அறிந்து நடக்காதவன் கோலம் கண்டு குரங்காவான், கோள் அகண்ட குரங்காவான். அதுங்களா? அந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த போல அந்த அந்த எவ்வளவு வேகமா என்ன பண்ணணுமோ அதை போல பண்ணி மக்கள் மத்தியிலே நீங்கள் கரகோஷம் வாங்கி விட்டீர்கள். அது மேலும் உங்களுடைய அவர்களுடைய வாழ்த்துக்கள், எனது வாழ்த்துக்கள், ஆசிகள் என்றுமே நல்லா இருக்கணும். இதுல என்ன ஒரு விஷயம்னா, நானும் வள்ளிநாயகம் சந்திக்கும் போது ஒரு சில இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கியங்கள் நாங்கள் பேசுவோம். பேசுறப்போ தடையா இருக்கக்கூடாது. என்ன தெரியுமா, நாங்கள் பேசுற விதங்கள் வந்து அப்படியே மாறிடும். ஏன் தெரியுமா, கண்ணோட்டம் உங்க பக்கம் மாறிடும். கண்ணோட்டம் நாங்க பேசுறது என்னதான் பேசினாலும் கவனிக்க மாட்டாங்க, உங்க பக்கம் மாறிடும். நீங்க அப்படி சொல்றதா இருந்தா முதல்ல சொல்லிட்டு போயிருங்க. இல்லைன்னா நான் பேசி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லிட்டு போங்க, சரியா? இடையில வந்து இந்த நோன்ற வேலை வச்சுக்காங்க தயவுசெய்து. உங்களுக்கு நாகரிகம் கிடையாது. இந்த நோன்ற வேலையை வந்து நிப்பாட்டிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இடையில நோன்ற வேலையை நிப்பாட்டிடுங்க. அதனால நாகரிகம் இல்லாத வார்த்தையை செய்யாதீங்க. பழக்க வழக்கங்கள் வேண்டாம். அதனால சொல்றேன் நான். மாதர்கிதம் கவி மாணக்க சாலமனுக்கும் குருநாதற்கு நீதி ஒரு ஆசாரம் முன்பே முட்டாப்பலே, திருட்டுப்பலே, மொள்ள மாறி பயலே, அறிவு கிட்டவளே. ஏய், இப்பதான் நான் சொன்னேன் உன்னையா?
இப்பதான் இப்பதான்
பேசுறதுக்கு முதல்ல சொல்லி, இல்லைன்னா பேசி முடிச்சு சொன்னேன். நோண்டாருன்னு சொல்லிடா, அது நல்ல நாகரிகம் இல்லை. இடையில வந்து நோண்ட ஆளப்பாரு. சி. மாதர்கிதம் கவி மாணக்க சாலமனுக்கும் குருநாதற்கு நீதி ஒரு ஆசாரம் முன்பின் முட்டாப்பலே, திருட்டுப்பலே.
அவன் நோண்டினாயா, நான் நோண்டலையா?
எவ்வளவு அழகா போய் அங்கே போய் பக்குவம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுவும் கட்ட ஆரம்பிச்சிருச்சா நாடகத்துல? எவ்வளவு அழகா வந்து நின்னுக்கிட்டு இருக்குது. வேண்டா, அறிவு கட்டவனே. டேய், நீ நோண்டியாமா? பாரா, செவத்தமிழ போய் சொல்லு போடா.
இல்லையா?
சத்தியமா சொல்றேன்டி மதவட்டியில, நீ செகப்பா இருக்கிறதுனாலதான் நாடகம் ஓடுது, இல்லைன்னா ஒரு மயிரும் ஓடாது.
பேசாம இருக்கியா? அந்த பிள்ளை போய் சொல்லிட்டு இருக்க. பக்குவமா டேய், பச்சை மண்ணுடா இது.
யாரு இவனா? நம்ம
அவன் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான் சுடணும்னு.
மாதக்கிதம் கவி வானக்கு சரம் இருக்கும் குருநாத. ஐயோ அவசியம் சொல்றேன், புத்திய ஒத்திய சொன்னேன்.
நான் இல்லையா இவன் ஐயா நோண்டா.
இவனால இவன் உணவுனே, அங்க இருந்து இங்க உணவுனே, இவனால அவன் உணவுனே, அங்க இருந்து
ஏரியா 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 என்னமோ கோயில்ல மண்ணை வாரி சுத்துற மாதிரி பொம்பளை அடிச்சுக்கிட்டு சாவாளுங்க பாரு. நாசமா போக, அதை குடிக்கு இதை கடிக்கு அப்படின்னு போயா பொழந்துடியும் பொழந்து போடி.
பச்சை மண்ணுடா டேய், பச்சை
யார் இவளா? இவள பச்சை மண்ணுனா சத்தியமா பால்டால வாங்கி குடிச்சு செத்தே வேற செத்து.
அப்படி நிக்கிறா செவத்த பிள்ளடா.
எவ்வளவு கிளம்புடா.
மந்திரம் வந்தேவ மருந்து குரு அருளும் தந்திரம் ஞானம் தர முடியும். மேதினி உண்டு என்பார் குண்டு இல்லை என்பார் கிளை வணங்கியதற்கு ஒரு வாழ்த்து என்றாலே.